ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நான் இன்று முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி உன்னிடம் பேசியே தீர வேண்டும். இதை நான் உன்னிடத்தில் பேசாமல் போக முடியாது, நீ இதை கேட்காமலும் போகக்கூடாது என்ற நிலையில்தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். கவனமாக இதை கேள், பாதியில் விட்டு செல்லாதே, முழுமையாக கேள். எதுவும் உன்னை பின் தொடர்ந்து விடக்கூடாது என்பதால் தான் நான் இதை வழி திருப்பிவிட வந்திருக்கிறேன் பிள்ளையே. உனக்கு போட்ட ஒரு முடிச்சை அவன் அவிழ்க்கும்படி செய்ய வேண்டும் என்ற காரியத்திற்காக இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன் நான். உன் நேரத்தையும் காலத்தையும் வீணடிக்க வேண்டும் என்பது உன் அன்னையின் நினைவில்லை என்பதை புரிந்து கொள். இழந்த காலங்களை உனக்கு திரும்ப பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதுதான் உன் அன்னையின் எண்ணம் என்பதை புரிந்து கொள் பிள்ளையே. இங்கே நீ வாழக்கூடாது என்று நினைப்பவர்கள் அதிகமாகி விட்டார்கள். சொல்லப்போனால் இன்னுமா நீ இருக்கிறாய் என்றுதான் இங்கே பல கேள்விகள் எழும்பிக் கொண்டிருக்கிறது. என்ன செய்தாலும் நீ ஒளிந்து போக மாட்டாயா என்ற கேள்விகளை இங்கே உன்னை பார்த்து பலரும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எத்தனை செய்தாலும் எத்தனை தான் உன்னை தள்ளிவிட்டாலும் மீண்டும் மீண்டும் எழுந்து கொண்டே இருக்கிறாயே என்ற ஆச்சரியத்தோடு உன்னை பார்க்கிறார்கள் பிள்ளையே. உனக்குத்தான் உன் பலவீனம் தெரியும், உன் எதிரிக்கு உன் பலம் தெரியும், அது உனக்கு தெரியுமா? தங்க பிள்ளையே, உன் வாழ்வில் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் வலிகளை அத்தனையும் நீ சகித்துக் கொண்டு வாழ்ந்து வருகிறாய், சமாளித்துக் கொண்டு வாழ்ந்து வருகிறாய். அதையெல்லாம் வீழ்ச்சி அடைய வைத்து வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறாய் என்பது உனக்கு தெரியாமல் போனாலும் உன் எதிரிக்கு தெரிகிறது உன்னை பற்றி. நான் சொல்வது புரிகிறதா பிள்ளையே? என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறேன் உன் அன்னை என்பதை புரிந்து கொள்ளின் தங்கமே. உன் பலவீனத்தை மட்டுமே நீ அறிந்து உன் வாழ்க்கை போய்விட்டது, இதற்கு மேல் என்னால் எதுவுமே செய்ய முடியவில்லை, என்னால் எதையுமே அனுபவிக்க முடியவில்லை என்று நீ கண்ணீர் விட்டு கொண்டிருக்கும் இந்த நேரம் உன்னை பார்த்து உன் எதிரி ஆச்சரியப்பட்டு கொண்டிருக்கிறான். நான் இத்தனை செய்தும் எப்படி சமாளித்து வாழ்ந்து வருகிறான் என்று உன்னை பார்த்து வியப்படைகிறான் அவன். உனக்கு தெய்வ சக்திகள் துணை நிற்கிறது, ஆனால் அது உன்னிடம் இருக்கும் எதிர்மறை சக்திகள் உன்னை உணராமல் செய்ய விடுகிறது தங்கமே.
கட்டாயம் அனுபவிக்க வேண்டியதை மட்டுமே உன்னை அனுபவிக்க வைத்து அளவுக்கு அதிகமான பிரச்சனைகளை தள்ளிவிட்டு கொண்டிருக்கிறது நீ வணங்கும் தெய்வங்கள் என்பதை புரிந்து கொள். பிள்ளையே, உன் குலத்தை காக்கும் குலதெய்வம் இருக்கிறதா இல்லையா? ஏன் என்னை வேதனைப்படுத்துகிறது என்ற கேள்விகள் உனக்குள் வந்து கொண்டிருக்கிறதல்லவா? உன் குல தெய்வங்களும் நீ வணங்கும் இஷ்ட தெய்வங்களும் இல்லை என்றால் இந்த நேரம் நீ மண்ணுக்குள் புதைந்திருப்பாய். நீ இருக்கும் இடத்தில் புல் முளைத்திருக்கும் என்பதை மறந்து விடாதே பிள்ளையே. உன் தெய்வம் உன்னோடு இருக்கிறது. அதனால் தான் இப்போது கூட உன் எதிரிக்கு தோல்விகளை கொடுக்க ஆரம்பித்து அடிக்கு மேல் அடியை அங்க விழவைக்க இருக்கிறது பிள்ளையே. அவன் விதைத்தான், அவன் அறுக்கப் போகிறான். இதுதான் அவனின் தலையெழுத்து மாறப்போகிறது. அவனின் விதி மாற்றப்பட்டு விட்டது. அவன் செய்த அத்தனை பழிகளுக்கும் கர்மா வேலை செய்ய போகிறது. தங்கமே, தாங்க முடியாத துயரத்தை அவன் குடும்பத்திற்கு கொடுக்க போகிறது. யாரவன்? தாயே, யார் அந்த குடும்பம் என்றுதானே கேட்கிறாய். உன் துணையின் வழியைச் சேர்ந்த நெருக்கமான உறவுகளைச் சேர்ந்த ஒரு குடும்பத்தை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். விதைத்தவன் அறுக்கும் குடும்பத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன். நீ அழிய வேண்டும் என்று நினைத்த ஒரு குடும்பத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன். உன்னை அழிய வேண்டும், உன் வளர்ச்சியை கெடுக்க வேண்டும், உன் பிள்ளைகளை அழிக்க வேண்டும் என்று நினைத்தவன் அழியத் தொடங்கப் போகிறான் என்பதை சொல்ல வந்தேன் என்று. நான் சொல்வது தெய்வ வாக்கு என்பதை மறந்து விடாதே. சத்தியமான வாக்கை கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. நான் சொல்ல வந்த காரியம் நடக்கப் போகிறது. அவன் அறுவடை செய்ய போகிறான். அதை உன் செவிகள் கேட்கப் போகிறது. அது கேட்கும் நொடியில் உன் வாழ்க்கைக்கான விடைகள் கிடைத்து தொலைந்ததை திரும்ப பெறுவாய். உன் எதிரி அழிய வேண்டும். உன் எதிரி உனக்கு கொடுத்ததை அவன் பெற்று அவன் அழிய வேண்டும். உன் எதிரி உனக்கு முன்னால் வந்து நிற்கக்கூடாது என்று உன் எண்ணம் இருந்தால் உன் எதிரியை அடியோடு அழிக்கும் இந்த அன்னைக்கு உன் விருப்பத்தோடு காணிக்கை கொடு. தங்கமே, நான் இருக்கிறேன், பயப்படாதே. என் கைகளில் வைத்து காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்களை செய்து கொள். ஓம் சக்தி. நன்றி.